ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு நான் பேசலான்னு எடுத்துட்டு இருக்கிற டாபிக் பரதநாட்டியத்தை பற்றி. என்ன சொல்கிறது, எங்களுக்கு தெரியாதா பரதநாட்டியம் ஒரு கிளாசிக்கல் பர்ஃபார்மன்ஸ் ஆர்ட் அப்படின்னு? தெரியும் எல்லாருக்கும். யாராவது ஏதாவது யூடியூப்ல ஒருத்தருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்லிட முடியுமா? எல்லாம் தெரிஞ்சதாக தான் இருக்கும். அது ஒரு ரிமைண்டராக இருக்கும் சம்டைம்ஸ். சில சமயம் நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷனாக கூட இருக்கும். சில சமயம் புதுசாக இருக்கும், ஆனால் ரொம்ப பிடிச்சும் இருக்கும். அப்படி ஒரு விஷயம்தான் பரதநாட்டியத்தை பற்றி நான் இப்போ பேசலான்னு இருக்கேன். நான் இப்போ தான் நாட்டிய சாஸ்திரம் பற்றி நான் புக்கு படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுது என்னன்னாக்கா, ரிக், யஜுர், சாம, அதர்வனான்னு நாலு வேதம் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நாலு வேதமும் நானும் நீங்களும் போய் உட்காந்து படிக்கலாமா அப்படின்னாக்கா, யாரும் படிக்கக்கூடாதுன்னு நம்மள சொல்லலை. ஆனால் அதுக்கான நியம நிஷ்டைகள், அதுக்கான நம்மளை நம்மளே வருத்திக்கிறதுக்கான நீடு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அவ்வளோ கிரமசிக்ஷனையோட, அவ்வளோ வைராகியத்தோட, டிசிப்ளினோட நம்மளால வாழ்க்கை நடத்த முடிஞ்சாதான் வேதம் கற்றுக்கணுன்ற ஆசையே பட முடியும் இல்லையா? நான் வேதம் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு கிடைச்ச ஹோட்டல்லலாம் நான் வந்து பிரியாணி சாப்பிடுவேன் அப்படின்னாக்கா அது வேதம் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஓகே, அப்போது வேதம் கற்றுக்காதவாளுக்கு சிவபெருமான் வந்து எவ்வளோ கருணாமூர்த்தி அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. வேதம் கற்றுக்காதவாளுக்கு வேதத்தோட சாரத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? எல்லாரும் வேதம் கற்றுக்கலாம், நான் கூட சில பேருக்கு கற்றுக்க வேண்டான்னு இருக்கு. யாரு கற்றுக்க முயற்சி எடுக்கல, யாரு கற்றுக் கொடுக்குறவா கற்றுக் கொடுக்கல, what ever it is. அப்போ வேதத்தோட சாரத்தை இந்த ஹியூமன் கைண்டில் இருக்கிற எல்லாருக்கும், மனுஷ ஜென்மாக்கள், இந்த ஸ்பீஷீஸ் எல்லாருக்கும் எப்படி கொடுக்கறது? அப்போ அந்த எண்ணம் சிவனுக்கு கொடுக்கணும்னு உதிச்சுது. உதிச்சுதா? உதிச்ச உடனே பிரம்மா அதை கிராஸ் பண்ணிட்டு, பிரம்மா நாட்டிய சாஸ்திரம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி எழுது அப்படின்னு பரதமுனிக்கு ஆர்டர் கொடுக்குறார். நீ எழுது அப்படின்னு சொல்லிட்டு. பரதமுனி சொர்க்கலோகத்துல இருக்கிற சொர்க்க சாரி சொர்க்கலோகத்துக்கு போய் ஒரு பிளே பார்க்குறார். நம்ம சமுத்திர மந்தன்னு சொல்றோமே, சமுத்திரத்தை கடைஞ்ச கதை இருக்கே, அதை கூட அமிர்தம் கடையிறதும்பா. ஆக்சுவலாக அது அமிர்தம் கடையிறதாங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அமிர்தம் கிடைக்கிறதுக்காக தான் சமுத்திரத்தை கடைஞ்சா வாசுகிய மத்தா வச்சு. இப்போ கடையிறதுன்னா அமிர்தத்தை எடுத்துட்டு அவ அவ குடிச்சாலே ஒழிஞ்சு அமிர்தத்தை உட்காந்து யாரும் கடையில மோர் கடையிற மாதிரி. சமுத்திரத்தை கடைஞ்சதுனால அமிர்தம் வந்துதா? அப்ப அது சமுத்திரத்தை கடைஞ்சதுன்னு தான் நம்ம சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படிதான் ஸ்கிரிப்சர்ஸ்லயும் இதுலயும் படிக்கிறேன். ஓகே, ஸோ சமுத்திரத்தை கடைஞ்சப்போ கடைஞ்சதை அசுரர்கள் தேவர்கள் இருந்து சமுத்திரத்தை கடைஞ்ச கதையை அவ ஒரு பிளே மாதிரி பண்றா, அதை பார்க்குறார். அதை இன்ஸ்பிரேஷனா வச்சுட்டு தான் பிரம்மா வந்து இவரே எழுத சொல்றார் பரதமுனியை. அப்போ பரதமுனியால வகுக்கப்பட்ட நாட்டிய சாஸ்திரம் தான் நாட்டிய சாஸ்திரம் அப் நாட்டிய சாஸ்திரா அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கும் இருக்கு, அவைலபிளா இருக்கு. சரி, இப்போ இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்கா, there are many specialities. ஒன்று என்னன்னாக்கா, நாலு வேதங்கள்லேருந்தும் அந்த சாரங்களை எடுத்து அஞ்சாவது வேதமாக தான் இந்த நாட்டிய சாஸ்திரத்தை பரதமுனி உருவாக்கியிருக்கார். அதனாலதான் இதுக்கு பேரே பஞ்சம வேதம். ஈவன் மகாபாரதத்தை கூட பஞ்சம வேதம்னு சொல்றான்னு சொல்றா. ஆனா பரத முனியால சொல்லப்பட்டது இது வந்து பஞ்சம வேதம். இது ஏன் பஞ்சம வேதம்னு பரதமுனி சொல்றாரு அப்படின்னா, ரிக் வேதத்திலிருந்து அந்த வேர்ட்ஸ் எடுத்துக்கிறார். ஓகே, யஜுர் வேதத்திலிருந்து ஜெஸ்டர்ஸ் எடுத்துக்கிறார். ஒரு ஒரு வேதத்திலேருந்து ஒன்று ஒன்று. சாம வேதத்திலேருந்து கானம் எடுத்துக்கிறார். அதர்வன வேதத்திலிருந்து ஆக்ஷன் பிளே அதெல்லாம் எடுத்துக்கிறார். அந்த அந்தந்த வேதத்திலேருந்து அதுக்கான சாரத்தை எடுத்து ஒரு என்டர்டைன்மெண்ட் வேல்யூவோட எல்லா காமனர்ஸ்க்கும் எல்லா இன்டலெக்சுவல்ஸ்க்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரியான ஒரு வேதத்தை பரதமுனி உருவாக்கியிருக்கார். அதுதான் நாட்டிய சாஸ்திரம். அப்போ நாட்டிய சாஸ்திரம்ங்கிறது பரதநாட்டியம் மாத்திரம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாட்டிய சாஸ்திரம் இஸ் ஒரு பிளே எப்படி இருக்கணும், ஒரு மியூசிக் எப்படி போகணும், டான்ஸ் எப்படி இருக்கணும், இதுக்கான டோட்டல் கிராமரே அவர் கொடுத்துருக்கார். இப்போ சாதாரணமாக டான்ஸுக்கும் இப்போ ஒரு டா ஒரு மியூசிக் ஒரு சினிமா போட்டு பாட்டு போட்டு எப்படியோ டான்ஸ் ஆடுறா, அதுக்கும் இந்த பரதத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் நீங்கள் நினைக்கிறீர்கள்? நிறைய வித்தியாசம் இருக்கும். இது பேட் அது குட், அது குட் இது பேடுன்ற ஆர்கியூமெண்ட்டுக்கு நான் வரல. யாருக்கு எது பிடிச்சதோ அது அவ ஆடுவா. ஓகே, இப்போ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னன்னாக்கா, நம்மளுடைய சந்தோஷத்துக்காக ஆடுறது டான்ஸ் என்ன வேணால் அது டான்ஸாக இருக்கலாம், ரேப்பாக இருக்கலாம், சால்சாவாக இருக்கலாம், என்ன வேணால் அது அது அந்த கேட்டகரி டிஸ்கோவாக இருக்கலாம், அது என்ன சினிமா பாட்டுக்கு ஆடுற குத்து டான்ஸாக இருக்கலாம், அது எல்லாமே எதுவுமே தப்பு கிடையாது. ஏன்னா அது எல்லாமே ஒரு வித சந்தோஷத்தை கொடுக்கறது. டான்ஸ் ஆடும்போது யாரும் சோகமாக ஆடி பார்த்துருக்கேலா, சந்தோஷத்தை கொடுக்கும். கல்யாணங்களில் டான்ஸ் வச்சிருக்கா தெரியுமோ? இப்போல்லாம் சவுத் இந்தியன் மேரேஜஸ்லேயும் டான்ஸ் வந்துருத்து. நான் இப்போல்லாம் சில வீடியோஸில் பார்க்குறேன், கல்யாண பொண்ணே டான்ஸ் ஆடிட்டு தான் ஸ்டேஜுக்கே போகிறா. ஓகே, that apart, டான்ஸுங்கிறது expression of Joy, happiness அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். இப்போ அதுக்கும் பரத பரதநாட்டியமுக்கும் என்ன வித்தியாசம்? கிளாசிக்கல் பரதநாட்டியம், கூச்சிப்புடி, கதக், இது எல்லாத்துக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, சந்தோஷமா இருக்கிறதுக்காக உடம்ப எப்படி வேணா அப்படி ஆட்டி அப்படிலாம் ஆடுறது சாதாரண ஒரு டான்ஸ் அப்படின்னா, இந்த பரதநாட்டியமோ இல்லை இந்த கிளாசிக்கல் ஃபார்ம்ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் கிராமட்டிக்கல் ஃபார்மேஷனில் ஒரு பொசிஷனில் நம்மளை ஆட சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுறது. அப்போ அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குமோ? கிடையவே கிடையாது. பிகினிங்கில் கொஞ்சம் உடம்பு வலிக்கும் எல்லாத்துக்கும், உடம்பு வணங்கணும், அவ்வளோதான். உடம்பு வணங்கிடுத்துனாக்கா பரதம் வந்துடும். ஓகே, உடம்பு வணங்குற வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் தான் அதுக்கான மந்திரமே. இப்போ பரதம் ஆடுறா அந்த கிராமட்டிக்கல் ஃபார்மேஷனோட எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடணும்? அந்த டான்ஸ் ஜாய்க்காக ஆடுறோமே, அதே ஆடிட்டு போயிடலாமே. இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா, இந்த வேதத்தை கற்றுக்கிறதுனால ஒருத்தன் எப்படி தன்னுடைய எல்லா சக்கரங்கள்லேருந்தும் தன்னோட குண்டலினியை எவால்வ் பண்ணி சகசிராரத்தில் கொண்டு போய் வைக்கிறானோ ஒரு வேத வித்து, அது மாதிரி ஒரு பரதம் ஆடுறவா ப்ராப்பராக அதுக்கான கிராமட்டிக்கலி அந்த அடவு, அந்த ஜதி கதி எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போகிற ஒருத்தர் அதே அத அளவுக்கு தான் எவால்வ் ஆயிருக்கா அப்படிங்கிறது. இது தெரியறதா எதுக்காக இதை பஞ்சம வேதம்னு சொன்னான்னு? இன்னொன்று கூட சொல்றேன் பாருங்க. இன்னார் தான் டான்ஸ் கற்றுக்கணும், இன்னார் கற்றுக்கூடாது அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷனே கிடையாது. பாட்டுக்கோ டான்ஸுக்கோ எதுக்குமே கிடையாது. இப்போ அப்படி நினச்சிருந்தா ஏன் சிவனோ பிரம்மாவோ பரதமுனியோ இது மனிதர்களுக்கானது அப்படின்னு சொல்லியிருக்கணும்? குறிப்பிட்ட வர்ணத்தை சேர்ந்த மனிதர்களுக்கானதுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? மனிதர்களுக்கானதுன்னு சொன்னார், ஆம்பளைக்கானது பொம்பளைக்கானதுன்னு சொல்லலை. குழந்தையா இருக்கும்போது தான் கற்றுக்க முடியும், பெரியவாளாயிட்டா கற்றுக்க முடியாதுன்னு சொல்லலை. இப்படி இந்த ஏஜ்ல இருந்தாதான் கற்றுக்கணும், இந்த ஏஜ்ல இருந்தா கற்றுக்க முடியாதுன்னு சொல்லலை. நீ வெள்ளையா அழகா இருந்தாதான் கற்றுக்க முடியும், இல்லைன்னு டான்ஸ் ஆட முடியும், இல்லைன்னா ஆட முடியாதுன்னு சொல்லலை. எல்லாருக்கும் காமன்னு சொல்லியிருக்கார். அப்போ இது எல்லாரும் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா இல்லையா? பரதம் ஆடுறதுன்னா என்ன, ஸ்டேஜில் போய் பர்ஃபார்ம் பண்ணுறது தான் பரதம் ஆடுறதா?
மெடிடேஷன் பண்ணுறதுன்னா என்ன? இமாலய இமயமலையில் போய் உட்காந்து தபஸ் பண்ணுறது தான் மெடிடேஷன் பண்ணுறதா? நம்மளோட லைஃப்பை பெட்டராக்கிக்கிறதுக்கு நம்ம டே டு டே லைஃப்பில் இருபது நிமிஷமோ அறுபது நிமிஷமோ பண்ணுற மெடிடேஷன் நம்ம லைஃப்பை அன்னைக்கு நம்மளை பெட்டர் பர்சனாக வாழ வைக்கிறது கூல் மைண்டடோட இல்லையா? அப்படிதான் பரதம். பரதம் ஆடுறதுனாலே பத்மா சுப்பிரமணியம் ஆயிடணும், சித்ரா விஸ்வேஸ்வரன் ஆயிடணும், இல்லைன்னா ரமா வைத்தியநாதன் ஆயிடணும் அப்படின்னா மாத்திரமே ஆடுறதா? இப்போ நம்ம மெடிடேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ரமண மகரிஷி ஆயிடணும், இல்லைன்னா சுவாமி விவேகானந்தர் ஆயிடணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு பண்ணுறோமா? நம்மளா நம்ம பெட்டர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம மெடிடேஷன் பண்ணுறோமா இல்லையா? அதே மாதிரி பரதமும் நம்மள நம்ம பெட்டர் பண்ணிக்கிறதுக்கு ஆடுறது என்னைக்கு இருந்தாலும் நல்லது. நான் ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கிளோ ஏதோ படிச்சிருந்தேன். ரமா வைத்தியநாதன் மேடம் வந்து டிசபிள்டு பீப்புளுக்கு கூட நாட்டியம் கற்றுக் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு, இது அவளுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்கிறத பற்றி அவள் ஏதோ எழுதுறான்னு கூட நான் படித்தேன். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னா, நாட்டிய சாஸ்திரத்தை நம்ம படித்தோன்னாக்கா அதில் டிஸ்கிரிமினேஷனே இல்லை, பேதமே இல்லை அப்படின்னு தெரியறது. உங்களுக்கு இதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னாக்கா, நாட்டியம் ஆட கற்றுக்கணும். வயசோ ஜெண்டரோ இல்லை வேறு எந்த காரணமுமோ தடை கிடையாது அப்படின்னு தெரியறது. நாட்டியம் நம்ம எல்லாருக்கான பொதுவான ஒரு விஷயம். ஆடி பார்க்கலாம், முதல்ல கற்றுக்கலாம். நமஸ்காரம்.